அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இரண்டு நண்பர்கள் வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அந்த ஆற்றுல ஒரு பெரிய மூட்டை நகர்ந்து வருவது போல வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இருவருக்குமே என்ன ஏது என்றது புரியவில்லை. அதுல ஒருவன் நினைத்து கொண்டான், ஆற்றில் வருகிறது நிச்சயமாக ஒரு பொக்கிஷமாகத்தான் இருக்கணும், ஒரு புதையலாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே என்ன ஏது என்று யோசிக்கும் முன்பே இரண்டு நண்பர்களில் ஒருவர் தண்ணில குதித்து வேக வேகமாக அங்கே வந்து கொண்டிருந்த அந்த பார்சலை நோக்கி அவன் செல்லுகிறான். அருகில் சென்று அந்த பார்சலை பிரிக்கிற நேரத்துல தான் அவனுக்கு புரிகிறது, அது பார்சல் அல்ல, தண்ணீரில் உயிருக்காக தப்பிப்பதற்காக போராடி கொண்டிருந்த ஒரு கரும் கரடி என்று. இதை பார்த்த கரையில் இருந்த நண்பன், நண்பா, அது பொக்கிஷம் அல்ல, புதையல் அல்ல, அது ஒரு கரடி, தயவு செய்து அந்த கரடியை விட்டு விடு அப்படி என்று சொன்னானா. அன்புமிக்கவர்களே, நான் கரடியை பிடித்திருக்கவில்லை, கரடிதான் என்னை பிடித்திருக்கிறது என்று உயிருக்கு போராடினானா. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில பொருட்கள் மீது இருக்கிற அதீத பாசம், பேராசை, அல்லது நமக்கு இருக்கிற சில அடிமைத்தனங்கள், சிலர் மீது அல்லது சில பொருட்கள் மீது இருக்கிற அடிமைத்தனங்கள் ஒரு நேரத்தில் நாம் ஆசைப்பட்டு செல்வதாக இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் நம்முடைய பேராசையால் அவைகள் நம்மை பிடித்து கொண்டிருக்கும், அவைகள் நம்முடைய உயிருக்கு அச்சுறுத்தலை தரும். ஆகவே எந்த ஒரு பொருள் மீதும் எந்த ஒரு பழக்கத்தின் மீதும் அடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.